வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவில் அதிகபட்ச மழைப்பொழிவு ஒரு சில இடங்கள் காலை கிடைக்கப்பெறவில்லை. இதில் அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு பத்து சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி ஒன்பது சென்டிமீட்டர், கடலூர் மாவட்டம் வடக்குத்து மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை எட்டு சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யூர் ஏடபிள்யூஎஸ் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஏழு சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், கடலூர் மாவட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் தலா ஆறு சென்டிமீட்டர், சென்னை மணலி, தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம், நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம், விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம், புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை, கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றார் ஒன்று, காரைக்கால் மற்றும் சென்னை பெரம்பூர், புதுச்சேரி பாகூர் மற்றும் சென்னை கத்திவாக்கம், கடலூர் மாவட்டம் தலைநகர் கடலூர் தலா ஐந்து சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு மற்றும் சென்னை தண்டையார்பேட்டை, குடிதாங்கி நிறைய இடங்களில் மழைப்பொழிவு நான்கு சென்டிமீட்டரில் இருக்கிறது. ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு பெரிய பட்டியல். ஓகே, வானிலை அமைப்பை பார்ப்போம். ஏற்கனவே கரை கடந்து, சரி மன்னிக்கவும், கரையை நெருங்கி மன்னார் வளைகுடாவில் அருகே நீடித்து கொண்டிருந்த காற்று சுழற்சி இப்பொழுது குமரி கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. குமரிக்கடல் என்று சொல்வதை விட இலங்கையை ஒட்டிய குமரிக்கடல் பகுதின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட காற்று சுழற்சி இன்றைக்கு காலை டெல்டா மாவட்டங்களுக்கு அருகே நெருங்கி, ஆனால் கரையை மிகவும் நெருங்காமல் வட இலங்கை வழியாக அது இலங்கை மீது அமைந்திருக்கிறது. இரண்டு தனித்தனி சுழற்சியாக, ஒரு சுழற்சி இலங்கை மீதும் ஒரு சுழற்சி இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் குமரிக்கடல் பகுதியிலேயே நீடித்து இணைப்பால் இணைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு சுழற்சி ஒன்றாக இணைந்து கொண்டிருக்கிறது. இப்போ இது அப்படியே அரபிக்கடல் நோக்கி குமரிக்கடல் வழியாக பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குமரிக்கடல் நோக்கி போகும்போது தான் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தொடங்கும். அது வரைக்கும் தென் மாவட்டங்கள் சரியாக இல்லை. காற்று சு அதாவது நாலுமுக்கு ஊத்து போன்ற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை தவிர உள் மாவட்டங்கள் இன்னும் வட மாவட்டங்கள்லேயே மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இன்றைக்கு தாராபுரம் வரைக்கும் எட்டிய மழை குடிமங்கலம் சுற்றுவட்டார பகுதிக்கு இன்னும் எட்டவில்லை என்பது எதிர்பார்க்கப்பட எட்டவில்லை என்று தெரிகிறது. இருந்தாலும் துளியும் கவலைப்பட வேண்டாம். இன்றையிலிருந்து மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது டெல்டா மாவட்டங்களில், அதாவது தெற்கு டெல்டா பகுதிகளில் நுழைய போகிற, அதாவது கடலூரிலிருந்து கடலூர், புதுச்சேரி மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் மழை தொடங்கி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தொடங்கில்லை, தொடர் காலையிலிருந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறது, இப்பொழுதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது கடலூர் மாவட்டத்திலையும் மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு மழை வந்து கொண்டிருக்கிறது கடற்பகுதியிலிருந்து. ஆக இன்றைக்கு இரவு கண்டிப்பாக மழை இருக்கும். விடிய விடிய மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே கடலோர மாவட்டங்களில் விடிய விடிய மழை இருக்கிறது. காரணம், எப்பொழுதுமே வெறும் குளிர்காற்று மட்டும் வரும். இன்றைக்கு குளிர்காற்று அல்ல, நீராவி காற்றும் கிடைக்கிறது. ஒற்றை குளிர்காற்று மட்டும் இருந்தால் வெறும் குளிர் மட்டும்தான். அப்போ இரவில் மழை பொழியாது. அப்போ என்ன செய்யும்? வெறும் குளிர் மட்டும். அதிகாலை நேரத்தில் கடலோரம் தொடங்கும் மழை காலையில் தான் வரும். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. நேற்று நள்ளிரவு தொடங்கியது, இன்றைக்கு இரவே மழைப்பொழிவு தொடரும். ஆக இப்பொழுதே கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கடலோர பகுதிகளில், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடலோர பகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. கோடியக்கரை முனையில் ஒரு மழைப்பொழிவு தொடங்கப் போகிறது. இப்படியே வேதாரண்யம் உள்ளிட்ட நாகப்பட்டினம் மாவட்டம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் பகுதிகளெல்லாம் தற்பொழுது க தற்பொழுது கடற்பகுதியிலிருந்து மேக உருவாக்கம், இரு காற்று இணைவெல்லாம் தரைப்பகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இப்பொழுது தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் சேலம் மாவட்டத்திலையும் மழை தொடர்கிறது. திருப்பூர் மாவட்டம் மழை பெய்து இப்பொழுதுதான் அது உதகமண்டலம், கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு இதெல்லாம் போய் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு பகுதி நோக்கி நகர்கிறது. மேலும் திண்டுக்கல் மாவட்டம் பகுதிகளிலேயும் ஆங்காங்கே மழை, தாராபுரம் வரைக்கும், திருப்பூர் மாவட்ட தாராபுரம் வரைக்கும் கூட அங்கங்கே மழைப்பொழிவை கொடுத்துருக்கு. கொஞ்சம் வீக்காக இருக்குது இப்போது. ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய மழை கொஞ்சம் தீவிரம் குறைந்து இன்னும் நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் கடலோர பகுதிகளிலிருந்து தான் மீண்டும் நாளைக்கு போகும். ஆகவே தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, காற்று சுழற்சி இன்னும் வங்கக்கடலில் தான் இருக்குது. இப்போ மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதியில் இருக்குது. ஒன்று இலங்கையில், ஒன்று குமரிக்கடல் பகுதியில். ரெண்டும் ஒன்றிணைந்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் போனால் தான் உங்களுக்கு காற்று கொஞ்சம் நல்லா ஏறி வரும். காற்று வந்து ஏறி வந்து உங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். இது குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி குமரிக்கடல் போனாலே இன்னும் கொஞ்சம் தென் மாவட்டங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு கூடிடும். அப்படியே அரபிக்கடல் பக்கம் போனால், கேரளா பக்கம் போனால் இன்னும் மழைப்பொழிவு நன்றாக கூடிவிடும். ஆகவே மழைப்பொழிவு கண்டிப்பாக கொஞ்சம் மா சிறு மாற்றத்துடன் அறிவிக்கிறேன் பாருங்கள். வடகடலோர மாவட்டங்களுக்கு பதினேழாம் தேதி வரை, எது வரைக்கும்? பதினேழாம் தேதி வரை வடகடலோரம், நாளை மறுநாள். பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கடலூர் வரைக்குமே பதினெட்டாம் தேதிக்கு வாய்ப்பு இருக்குது. கடலூர் வரைக்குமே பதினெட்டாம் தேதிக்கு வாய்ப்பு இருக்குது. கடலூர் மற்றும் சேலம், ஈரோடு வரைக்குமே பதினெட்டாம் தேதி வாய்ப்பு இருக்குது. அதாவது திருவள்ளூர் வரைக்கும் பதினேழாம் தேதி. கடலூருக்கு வடக்கே இருக்காது, கடலூருக்கு தெற்கே மற்றும் சேலத்துக்கு தெற்கே, ஈரோடுக்கு தெற்கே பதினெட்டு ப பதினேழாம் தேதி. கடலூருக்கு வடக்கே வரைக்கும், அதாவது ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் பதினா பதினேழாம் தேதி. கடலூர் மற்றும் சேலம் மற்றும் ஈரோடு, நீலகிரி மாவட்டத்துக்கு தெற்கே பதினெட்டாம் தேதியும் தொடரும். அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்களுக்கு பத்தொன்பதாம் தேதியும் மழை இருக்கு. டெல்டா மற்றும் கோயமுத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுக்கு பத்தொன்பதாம் தேதியும் மழை இருக்கு. அதாவது தெற்கு கோயமுத்தூர் தெற்கு, திருப்பூர் தெற்கு, திண்டுக்கல் தெற்கு, திண்டுக்கல் தெற்கு, திண்டுக்கல்னே சொல்லலாம், திண்டுக்கல் மற்றும் புதுக்கோட்டை டெல்டா தெற்கு, இதெல்லாம் பத்தொன்பதாம் தேதியும் மழை இருக்கு. தென் மாவட்டங்களில் தென்கோடி பகுதியில் இருபதாம் தேதி கூட மழை இருக்குங்க. இருபதாம் தேதி மதுரைக்கு தெற்கே இருபதாம் தேதியும் மழை இருக்கு. மதுரைக்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள் எது? விருதுநகர், திரு தூ தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, இது இருபதாம் தேதியும் மழை இருக்கு. ஆக மழைப்பொழிவு பத்தொன்பது இருபது பெரும்பாலும் வடக்கே மட்டும்தான் இடைவெளி. அதாவது வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கு பதினேழுலிருந்து இடைவெளி, கடலூருக்கு வடக்கே பதினெட்டுலேருந்து இடைவெளி, டெல்டாவிற்கு வடக்கே பத்தொன்பதுலேருந்து இடைவெளி, அடுத்து மதுரைக்கு வடக்கே இருபதுலேருந்து இடைவெளி. இருபதிலிருந்து இடைவெளின்னு சொல்ல முடியாது, இருபது ஒரு நாள் இடைவெளி. இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் கடலோரம் அடுத்த காற்று சுழற்சி காரணமாக கடல் ஓரம் இருபதாம் தேதியில் இருபத்தி ஓராம் தேதி இருபதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். ஒரு நாள் தாமதமாக தான் விலகுது. இருபதாம் தேதி தென் தென்கோடி மாவட்டங்களுக்கு இருக்கும். இருபத்தி ஓராம் தேதி அடுத்த காற்று சுழற்சி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இருபத்தி ஓராம் தேதி தான் இடைவெளி ஒட்டுமொத்தம். ஆக தென்கோடி மாவட்டத்துக்கும் இடைவெளினா இருபத்தொன்று. இப்போ கன்னியாகுமரிக்கு இடைவெளி இருபத்தொன்று, மதுரைக்கு வடக்கே ஏன்னா அடுத்தடுத்து ஒரு ஒரு நாள் கூடும் பதினேழு, கடலூருக்கு வடக்கே பதினேழு இருக்காது, பதினேழு மட்டும். க பதினெட்டு கடலூருக்கு வடக்கே இருக்காது, டெல்டாவிற்கு வடக்கே பத்தொன்பது இருக்காது. இருபதாம் தேதி தென்கோடியிலையும் இருக்கும் என்பதுதான் இப்போது வானிலை ஆய்வறிக்கை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அடுத்த காற்று சுழற்சி இருபத்தி ஓராம் தேதி வரும்னு நாம் எதிர்பார்த்தோம். இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வருது. அது எந்த காற்று சுழற்சினா குமரி கடல் பகுதியில் வரக்கூடிய காற்று சுழற்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி. ஏற்கனவே நாம் வந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சொல்லியிருந்தோம். இப்போ இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுங்கிறது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலாக மாறி இருக்கிறது. காரணம், ஏற்கனவே பத்தொன்பதாம் தேதி விலகும்னு எதிர்பார்க்கப்பட்ட மழை இருபதாம் தேதி வரை தென்கோடி மாவட்டத்தில் தொடர்கிற காரணத்தினால பதினெட்டாம் தேதி விலகுன்னு பார்த்தோம், பத்தொன்பதாம் தேதி விலகுன்னு பார்த்தோம். இப்போ இருபதாம் தேதி தென்கோடியில் விலகிற காரணத்தினால ஒரு நாள் தாமதம். அப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு அடுத்த காற்று சுழற்சி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடல் ஓரம், அதாவது சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கடல் ஓரத்துலையும் டெல்டாவிலையும் தென் மாவட்டங்களின் உள்பகுதியில் கூட தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் மழை இருக்கும். ஆனால் மழை பெருமழை அல்ல, ஒரு வலிமையான சுழற்சி இல்லை. வடகிழக்கு காற்றை ஈர்க்கும், அது கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்துறதுக்கு சாதகம் இருக்காது. ஏன்னா வடல் கடலில் ஏற்கனவே ஒரு நிகழ்வு உருவாக போகுது. அதனால் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து அது குளிர்காற்றோடு இணைந்து தான் மழைப்பொழிவை கடலோர பகுதிகளில் கொடுக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி. அடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கில் சுமத்ரா தீவருகே உருவாகக்கூடிய வலிமையான நிகழ்வு இருபத்தி ரெண்டாம் தேதி உருவாக போகிற நிகழ்வு மிக மெல்ல இலங்கைக்கு நெருக்கமாக வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கும். இருபத்தஞ்சு தான் காற்றழுத்த தாழ்வு பகுதி.
இருபத்தி ஆறு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, இருபத்தி ஏழு காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இருபத்தி ஏழாம் தேதியே அது புயலாக உருவெடுக்கலாம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழ்நாட்டின் கரையை கடக்க மிக நெருக்கமாக வந்து கடக்கவோ அல்லது மிக நெருக்கமாக வந்து பாதி ஏறி பாதி ஏறாமல் விலகி செல்லவோ வாய்ப்பு இருக்குது. இப்படித்தான் வாய்ப்பு இருக்குது. கடப்பதற்கு ஐம்பது சதவீத வாய்ப்பு, கடக்காமல் பாதி ஏறி பாதி ஏறாமல் அப்படியே விலகி செல்லவும் ஐம்பது சதவீத வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக தரையை தொடாமல் கரையை தொடாமையே போயிடாதுங்க. கரையை தொடாமல் அப்படியே போய்விடாது. காரணம், இந்த நிகழ்வு இலங்கைக்கு அருகே உருவாக போகிறது. தமிழ்நாடு தொட்டு அப்படித்தான் விலகு போகும், அல்லது தமிழ்நாடு கரை கடந்து தான் போகும். சரி, தொட்டா எப்படி சார் மழை பெய்யும் அப்படின்னு பார்த்து சொல் கேட்கலாம் உங்கள் மனதில். ஆக மழை பொழிவு தொட்டால் எப்படி, அது வந்து நிகழ்வு எப்படி தொட்டால் மழை பொழியும் ஆகவே அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக அந்த நிகழ்வு வலிமையான நிகழ்வாகும். அது என்ன ஆகும்னா அதோட சுழற்சி விட்டம் எல்லாமே அதிகமாக இருக்கும். இலங்கை நெருங்கும் போதே கன்னியாகுமரி மழை தொடங்கினோம், கன்னியாகுமரி மதுரை எல்லாம். அது டெல்டா நெருங்கும் போது கோயம்புத்தூர் பெங்களூர் வரைக்கும் மழை தொடங்கினோம், பெய்ய தொடங்கினோம். ஆக அப்படியே சென்னை போகும்பொழுது எல்லா மாவட்டங்களுக்கும் வட சென்னை போனாலும் சரி, அல்ல அதற்கு முன் கடலூரில் கடந்தாலும் சரி, டெல்டாவில் கடப்பதற்கே அதிக வாய்ப்பு. டெல்டாவில் கடக்கப் போகிறது என்ற அச்சமோ பீதியோ அலை கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களில் கடந்தாலும் புயல் என்ற அச்ச பீதியெல்லாம் தவிர்த்திடுங்க. அதிக மழை தரக்கூடியது. கண்டிப்பாக நிலநடுக்கோட்டு எம்ஜிஓ சாதகமாக இருக்குது. மூன்று நான்கு காற்று சுழற்சிகள் தென்னரை கோளத்தில் இருந்து கொண்டு நீராவி அனுப்பும். அங்கே இருக்கும் பொழுதே நீராவி காற்றை கேட்ச் பிடிச்சிரும். அங்கிருந்தே அது எடுத்து கொண்டு வரும், சுழன்று கொண்டே ஈர்க்க தொடங்கி வரும் என்பதனால வரத்து மிக சாதகமாக இருக்கும். நீராவி காற்று கூடுதலாக கிடைத்து நிறைய நிறைய மழை பொழிவை தருவதற்கு வாய்ப்பு. இருபத்தி ஐந்து நெருங்கும், இருபத்தைந்து மழையை லேசாக இலங்கையில் தொடக்கம் முதல்ல இருபத்தஞ்சி, இருபத்தாறு தமிழ்நாடு கொஞ்சம் தொடக்கம், இருபத்தேழு இருபத்தெட்டு தான் கரை கடக்கும் போல் தெரிகிறது, இருபத்தேழு இருபத்தெட்டு. ஆனால் அந்த நிகழ்வு ரெண்டு நாளைக்கு தொடர் மழை பொழிவை கொடுக்குங்க. அந்த நிகழ்வு மாத இறுதியில் வரக்கூடிய நிகழ்வு ரெண்டு நாள் தொடர் மழைப்பொழிவை, கன மிக கனமழைப்பொழிவை, அதி கனமழைப்பை, அதீத கனமழைப்பொழிவெல்லாம் கொடுப்பதற்கு வாய்ப்பு. இப்போ வரைக்கும் எந்த மாற்றமும் தெரியல. அதுக்காக நீங்கள் பீதியோ அச்சமோ கொள்ள வேண்டாம், காற்று அச்சம் வேண்டாம். எல்லோரும் கேட்பதும் ஏரிக்குளம் நிரப்புதல் அதுதானே, அது கண்டிப்பாக நிரப்பிடும். எல்லோரும் கேட்பது அதுதான். இன்னும் பல வருஷமாக டெல்டாவில் ஏரிக்குளம் நிரம்பலை, இப்படியே சரியாக மழை பெய்யவே இல்லை அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்கிறவங்க ஆகவே இதை கண்டு பீதி அடையக்கூடாது. மழை தானே கேட்டீங்க, கண்டிப்பாக மழை தரும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தரும். இந்த ஒரு நிகழ்வு மட்டும் இல்லைங்க, டிசம்பரில் மூணாம் தேதி ஒரு நிகழ்வு, ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்கில் ஒன்று வரும். அடுத்தது அதை பதிமூணாம் தேதிக்குள்ளே ஒன்று, அஞ்சாம் தேதி ஒன்று, டிசம்பர் நாலுக்குள் ஒன்று, டிசம்பர் பதிமூன்றுக்குள் ஒன்று, அடுத்தபடியாக டிசம்பர் பதினாலிலிருந்து இருபத்தி நாலுக்குள் ஒன்று, டிசம்பர் இருபத்தாறுலேருந்து முப்பதுக்குள் ஒன்று என்ற நிகழ்விற்கு டிசம்பர் பதிமூணுக்குள்ளர மூன்று வலிமையான நிகழ்வு. அது இந்த மாத இறுதி நிகழ்வு ஒன்று. டிசம்பர் பதிமூணுக்கு முன் டிசம்பர் மாதத்தில் ரெண்டு வலிமையான நிகழ்வு இருக்குது என்பதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மழைப்பொழிவு தற்பொழுது கடலோர மாவட்டங்களில் கொடுத்து வருவது படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். நாளை கண்டிப்பாக கொடுக்கும். அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த பிறகு குமரிக்கடல் வந்த பிறகு தான் தென் மாவட்டங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைக்கெல்லாம் தீவிரமடையும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. இப்பொழுது பெய்யும் மழை நாளை அதிகாலை காலையும் தொடர வாய்ப்பு இருக்கிறது. சனிக்கிழமை நாளை காலை அதிகாலை மழைப்பொழிவு தொடரும். இரவும் மழைப்பொழிவு உண்டு. சென்னைக்கும் உண்டு. சென்னைக்கும் பதினேழாம் தேதி வரை உண்டு. புதுச்சேரிக்கு பதினெட்டாம் தேதி வரை, டெல்டாவிற்கு பத்தொன்பதாம் தேதி வரை, மதுரைக்கு தெற்கே இருபதாம் தேதி வரை. புரிஞ்சுங்களா? இருபத்தி ஓராம் தேதி ஒரு நாள் இடைவெளி, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அடுத்த நிகழ்வு, இருபத்தைந்துக்கு மேல் அடுத்த வலுவையாக வலிமையான நிகழ்வு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில் வலிமையான நிகழ்வு தமிழ்நாடு நெருங்கும், கடக்கும். தொடர்ந்து பீதியடையாமல் அச்சம் கொள்ளாமல் ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து பார்க்க வேண்டுமே தவிர தயவுசெய்து கஜா புயலை மறந்துடுங்க. அதுக்கு இதுக்கும் தொடர்பே இருக்காது. அது வேறு இது வேறு, அந்த மாதிரி புயல்லாம் உருவாகாது. தயவு செய்து அடுத்தவங்கள்ட்ட போய் நீங்கள் எதுவும் புயல் கீழ்னு சொல்லிடாதீங்க. சொல்லும்போது சாதாரண மழை தர நிகழ்வான் புயல்னு சொன்னால் கூட மழை தரக்கூடிய புயலாம், ஒரு சின்ன புயலாம், அது மழை தான் அதிகமாக தருமா அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். தயவுசெய்து சொல்கிறேன். இந்த வார்த்தை மிக மிக முக்கியம். நீங்கள் யார்கிட்டையும் போய் சொன்னாலும் இப்படியே சொல்லுங்கள், இல்லாட்டி அவங்களே இந்த அறிக்கையை கேட்டுக்க சொல்லுங்கள்.